ramanujar தான் நம்மள இத்தனை பேரையும் கூப்பிட்டுருக்கார். நம்மள அத்தனை பேர் யார் ஒன்னா சேர்த்திருக்கா? அதே ramanujar தான் இத்தனை வருஷமும் சேர்த்துன்னு இருக்கா. அப்ப அந்த ramanujar அத்தனை சிரேஷ்டம், அப்போதைக்கு இப்போதேன்னு எல்லாருக்கும் சேர்த்து அந்த ராமானுஜரை கொடுத்துட்டார். அழகா ஸ்ரீரங்கம் வந்தாச்சு. ஸ்ரீரங்கத்திலையும் ஜோரா கைங்கரியம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கார். நூத்தி இருபது திருநக்ஷத்திரம் ஆகிறது பார்க்கிறார். அப்ப ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து வந்துட்டார் கந்தாடை முதலியாண்டார். சுவாமி என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய ஸ்ரீபெரும்புதூர் அவதார ஸ்தலத்துல தேவரீருடைய ஒரு திருமேனி வேணும். அது இருந்தா பின்னாடி வர ஜனங்களுக்கு அப்போதைக்கு இப்போதே கொடுத்துட்டேன்னா நன்னா இருக்கும். ஏன்னா மேல்கோட்டையில ஒரு ramanujar கொடுத்தாச்சு, ஸ்ரீபெரும்புதூருக்கு ஒரு ramanujar வேணும்னு கேட்க, சரிடா என்ன மாதிரியே ஒரு மூர்த்தியை பண்ணி கொண்டு வா. உலகத்துல எந்த ஆச்சாரியன் இப்படி பண்ணிருக்கா? அப்போதைக்கு இப்போதேன்ற மாதிரி நாம இன்னைக்கு இருக்கிறதுக்கு அன்னைக்கே ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய சக்தி எல்லாம் திரட்டி ஸ்ரீபெரும்புதூர் ராமானுஜரை ராமானுஜரே ஆலிங்கனம் பண்ணிண்டு இதை போய் பிரதிஷ்டை பண்ணுங்கோன்னு சொல்ல, இன்னைக்கு அவர் பார்த்து அசந்து போனார். ஆஹா, எப்படி இருக்கா அந்த ramanujar! இன்னைக்கும் பார்க்கலாம், மேல்கோட்டை ramanujar கொஞ்சம் இள வயசா இருப்பார், ஸ்ரீபெரும்புதூர் ramanujar கொஞ்சம் வயசானவரா இருப்பார். ஏன்னா ஸ்ரீபெரும்புதூர் ramanujar நூத்தி இருபது வயசுல பண்ண ramanujar, மேல்கோட்டை ramanujar அறுபது எழுபத்தி ரெண்டு வயசுல பண்ண ramanujar. அவ்வளவு வித்தியாசம் இருக்கு. நல்லா பார்க்கலாம். மேல்கோட்டை ramanujar நல்லா கொழுக்கு முழுக்குன்னு ஜம்முன்னு கிருஷ்ணா மாதிரி இருப்பார், கொழுக்கு முழுக்குன்னு தான் இருக்கும். மேல்கோட்டை ramanujar நல்லா கொழுக்கு முழுக்குன்னு கிருஷ்ண மாதிரி தான் இருப்பார். ஸ்ரீபெரும்புதூர் ramanujar இன்னும் கொஞ்சம் அந்த வயசான ராமச்சந்திர மூர்த்தி மாதிரி ஒரு காம்பீரியத்தோட இருப்பார். இறுக்கி ஆலிங்கனம் பண்ணிண்டு தானே உகந்து போயிட்டாரா. அபாடா, என்னடா உகந்துன்னா என்ன மாதிரி இருக்கான்னு உகந்து இல்லையா, நான் பண்ண வேண்டிய வேலையை பின்னாடி வரக்கூடிய ஜனங்களுக்கு இந்த ramanujar பண்ணுவார்னு அப்போதைக்கு இப்போதே ராமானுஜருக்கு ஒரு சமாதானம் கிடைச்சுடுத்து. அதுதான் இன்னைக்கு நாம ஸ்ரீபெரும்புதூரை சேவிச்சுட்டு இருக்கக்கூடிய தானுகந்த திருமேனி. முதல்ல பவிஷ்யதாச்சாரியன் திருமேனி, தன்னை உணர்த்திய திருமேனி. ஆழ்வார் நகரி போனா முதல்ல ஆதிநாதர்லாம் பார்க்கக்கூடாது, நவதிருப்பதிலாம் போகக்கூடாது. ஆழ்வார் நகரி போனா முதல்ல எம்பெருமானார் ஜீயர் மட்டத்துக்கு போனோம்.
பவிஷ்யத் ஆச்சாரியனை சேவிக்கணும். அதுக்கப்புறமா தான் ஆதிநாதர், திருப்புளி ஆழ்வார், நம்ம ஆழ்வார், நவதிருப்பதி எல்லாம் அப்புறமா தான் சேவிக்கணும். மேல்கோட்டை போயாச்சுன்னா முதல்ல போய் செல்வப்பிள்ளை, திருநாரணன், நரசிம்மரெல்லாம் பார்க்க போகக்கூடாது. முதல்ல போய் பார்க்க வேண்டியது பேசும் ramanujar, தமருகந்த திருமேனி ramanujar தான் பார்க்கணும். ஸ்ரீபெரும்புதூர் போனா ஆதிகேசவரெல்லாம் பார்க்கக்கூடாது. நேர போனோம்னா நம்ம கதவுக்குள்ள நுழைஞ்சா நேர ramanujar தானே வான்னு கூப்பிடுறார். ஆதிகேசவர் கூட சைட்ல தான் இருக்கார். இன்னைக்கும் பார்த்தோம்னா அழகா முதல்ல ராமானுஜரை போய் பார்த்துட்டோம்னா போதும். அப்புறம் ஆதிகேசவர் அவரே கூப்பிட்டு அனுகிரகம் பண்ணுவார். நேர ஆதிகேசவரை பார்க்க போனா வச்சுக்கோங்க, சமயத்துல பட்டர் இருக்க மாட்டார், பூட்டிட்டு போயிருப்பார். ஆனா ramanujar சன்னியை பூட்டவே மாட்டா. ஏன்னா காரே கருணை ராமானுசா, எப்படாப்பா அந்த குழந்தைகள் வரும் அனுகிரகம் பண்ணலான்னு காத்துட்டு இருக்கா. அதனால தானே தாயாரே பேரை மாத்தி வச்சுட்டா. ஆதிகேசவருக்கு ஏத்த மாதிரி அதானே ஆதிவல்லின்னு பேர் வச்சுட்டு இருக்க வேண்டியதுதானே, பேரையே மாத்தின்ட்டா யதிராஜ நாதவல்லின்னு. உலகத்துல அப்பா அம்மா வச்ச பேரை பசங்க மாத்திப்பா, நியூமராலஜி இல்லாட்டி பிடிச்ச பேருன்னு. பிள்ளைக்காக தன் பேரை மாத்தி வச்சுட்ட ஒரே ஒருத்தி யதிராஜ நாதவல்லி மட்டும்தான். எங்க யதிராஜனுடைய நாதனுடைய வள்ளி நான், புள்ள பேரை கூட வச்சுட்டாளாம். அங்க நாதன் கூட ஓரத்தை விட்டுட்டு இருக்கு, யதிராஜ நாதவல்லி. அப்ப என்னடானா அந்த யதிராஜர். அப்ப எம்பெருமானார் அப்படின்னா சுவாமி தாயாருக்கே இவ்வளவு ஏற்றம், இவ்வளவு இறுக்கம் இருக்கு, இவ்வளவு தூரம் நெருக்கம் இருக்குன்னா நமக்கு வேற யாரு கதி? உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி, என்னைக்கும் என்றும் என்றென்றும் ஒரே கதி ராமானுஜா மட்டும்தான். அத்தனை சிரேஷ்டம். தன்னை உணர்த்திய திருமேனி, தமருகந்த திருமேனி, தானுகந்த திருமேனி, பரமபதிச்ச பிறகு கூட தானான திருமேனி. ஸ்ரீரங்கம் ramanujar, ஆழ்வார் திருநகரி, மேல்கோட்டை, ஸ்ரீபெரும்புதூர், ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கம் போனா முதல்ல சத்தியமா ரங்கநாயகி ரங்கராஜன் பக்கத்துலலாம் போகக்கூடாது. நேர வெள்ள கோபுரம் வழியா நுழையணும், நேர போய் உடையவர் சந்நிதியில போய் உக்காந்துடணும். மனசு முழுக்க பாரமெல்லாம் இறங்கி போயிடும். என்னெல்லாம் கேட்கணுமோ, என்னெல்லாம் ஆசையோ கவலையோ இதெல்லாம் போய் ரங்கராஜன் கிட்ட சொல்றதுக்குள்ள அவசரம், பெரிய அவசரம், கிளம்பு கிளம்பு துரத்தி விட்டுருவா. ramanujar சன்னதி போனா ஃப்ரீயா இருப்பார். நம்ம என்ன சொன்னாலும் எப்ப சொன்னாலும் காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரே சாமி நமக்கு ramanujar மட்டும்தான்.
ரங்கராஜன்லாம் பெரிய ஆளுங்களுக்கு விவிஐபி பாஸ் வச்சிருங்க தான் அந்த பக்கம் உள்ள போக முடியும். நம்மளெல்லாம் பக்கத்துல சேர்க்க மாட்டாங்க. நம்மளெல்லாம் மணல் வெளியில தான் உட்கார விடுவாங்க. நம்ம மணல் வெளிக்கு பக்கத்துல இருக்கிறது தானான திருமேனி உடையவர் எம்பெருமானார் சுவாமி ramanujar மட்டும்தான். ramanujar சந்நிதிக்கு விவிஐபி பாஸே வேண்டாம், யாருடைய ரெக்கமெண்டேஷனும் வேண்டாம், ஒரு பயலுடைய சிபாரிசு கடிதம் வேண்டாம். அது என்னவா வேணா இருக்கட்டும், எத்தனை சித்திர உற்சவமோ பிரம்மோற்சவமோ வைகுண்ட ஏகாதசியோ, ramanujar எப்பொழுதுமே நான் இருக்கேன் நீ வா குழந்தை கிருப பண்றதுக்குன்னு நமக்காக உக்காந்துட்டே இருக்கார். ஜம்முன்னு உடம்பெல்லாம் குங்குமப்பூ சாத்திண்டு பெரிய திருமண் இட்டுண்டு பக்கத்திலேயே அவர் ஆராதனை பண்ண வரதராஜனையை வச்சுண்டு வரதா குழந்தைக்கு கிருப பண்ணுன்னு சொல்லி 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 வரதராஜனுக்கும் விஷயத்தை சொல்லிண்டு நமக்கு கிருப பண்ணக்கூடிய ramanujar ஒருத்தர் போதும், வேற ஒண்ணுமே தெரிய வேண்டாம். காரே கருணை ராமானுசா இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை. ஏன்னா அந்த ramanujar இல்லை அப்படின்னா திருவரங்க தமுதனார்னா சத்கதி அடைஞ்சிருப்பாரா? ராமானுஜர்லாம் எதிர்த்த ஒருத்தர், தன்னை எதிர்த்த ஒருத்தனை கூட தன்னுடைய அடியவரா மாத்திக்க முடியும்னா அப்ப எவ்வளவு காருண்யம் இருக்கணும். தன்னை கங்கையில தள்ளி கொன்னுடணும்னு நினைச்ச யாதவ பிரகாசனை கூட திருத்தி பணிகொண்டு தன்னுடைய சிஷ்யனா மாத்திக்கணும்னா நமக்கெல்லாம் ராமானுஜரை விட்டா வேற யாராவது பக்கத்துல சேர்ப்பாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். வைகாசி கருட சேவையெல்லாம் நன்னா தான் இருக்கு. வரதராஜன் பக்கத்துல போய் நின்னுட முடியும்? கொன்னே விடுவான் நம்மளெல்லாம். அதே ramanujar இருப்பான், அப்படியே நிக்கலாம். உடையவர் திருமாளிகை போங்கோ, அவர் பாட்டுக்கு இருப்பார். ஸ்ரீபெரும்புதூர் உற்சவத்துக்கு போங்கோ, ramanujar சந்நிதியில மட்டும்தான் நமக்கு உரிமை. நமக்கு எங்க உரிமை இருக்கோ அங்கதானே போகணும். உரிமை இல்லாத இடத்துல போய் முட்டி மோதி அழுது புலம்பி கதறி என்னத்துக்கு? நமக்கு தான் அழகா ஒரு விவிஐபி பாஸ் வைகுந்தம் வரைக்கும் இருக்கு ராமானுஜான் பேர் போட்டு. இதுக்கு மேல வேற யார் என்ன பண்ண போறாங்க? இதுக்கு மேல வேற யார் என்ன நல்லது பண்ணிட முடியும்? அத்தனை விசேஷம் சுவாமி ramanujar. நமக்கும் நம் வம்சத்தாருக்கும் சேர்த்து அவர் அவ்வளவு தபஸ் பண்ணிருக்கார், தபஸ் பண்ணிருக்கார். அவ்வளவு தூரம் பகவானுக்கு சகலமும் பண்ணி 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 வச்சிருக்கார். ஆண்டாள் எப்பயோ பாடினா, நூறு தடா காரடிசல் நூறு தடா வெண்ணெய் வாய் நேர்ந்தேன்னு.
ஆண்டாளுக்கு அப்பாவுக்கு பெரியாழ்வார்க்கு கூட தோணலை. திருமாலிருஞ்சோலை நம்பிக்கை போய் குழந்தை சொல்லியிருக்காளே, ஒரு நூறு தடா அக்காரடிசில் கொடுக்கலாம், நூறு தடா வெண்ணெய் கொடுக்கலாம். பின்னாடி வந்த ஆச்சாரியர்கள் எல்லாரும் அந்த பாசுரம் சேவிக்கிறவா தான். அத்தனை பேருமே மாலிருஞ்சோலை நம்பிக்கு மாலிருஞ்சோலை நம்பிக்குன்னு சொன்னா. எம்பெருமானாருக்கு மட்டும்தான் தோணித்து, அடடா ஆண்டாள் அப்பயே சொல்லியிருக்காளே, நாம இப்ப கொண்டு போய் நம்பிக்கை வச்சுடுவோம்னு சொல்லி நூறு தடா அக்காரடிசில் நூறு தடா வெண்ணெய் வாய் நேர்ந்தான்னு தான் அவ சொன்னா. போய் பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணாராம். அப்ப கூட ரங்கராஜன் கேட்டார், ராமானுஜா ஆண்டாளைய நான் தான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன், அப்ப அந்த நூறு தடா அக்காரடிசில் நூறு தடா வெண்ணெய் எனக்கு தானேப்பா. இப்ப ramanujar சொன்னாராம், அதெல்லாம் உமக்கு ஆண்டாள், ஆனா நூறு தடா அக்காரடிசில் நூறு தடா வெண்ண திருமாலிருஞ்சோலை நம்பிக்குதான்னு சொல்லிட்டாராம். ரங்கராஜனே வாய் திறக்க முடியல. ஆண்டாள் கண்கள்ல கண்ணீரா, ஐயோ நான் அப்ப சொன்னேன் இப்ப பண்றாரு. நேர திருமாலிருஞ்சோலை போய் பெருமாளுக்கு நிவேதனம் பண்ணிட்டாராம். அம்சம் பண்ணோன்னு கள்ளழகர் பார்த்தாரு, என்ன ராமானுஜா திடீர்னு நூறு தடா அக்காரடிசில் நூறு தடா வெண்ண, நம்ம கோவில்ல அப்படிலாம் பழக்கமே கிடையாதேப்பா, புதுசா இருக்கே, இது எப்பயும் உண்டா, இப்ப மட்டும் தானா, இன்னைக்கு மட்டும் தானா? அப்ப உடனே ramanujar சொன்னாராம், இன்னிலிருந்து எப்பொழுதும் உண்டுன்னுட்டாராம். அதனாலதான் இன்னி வரைக்கும் கூடாரவல்லி வந்தா மத்தவா பண்றாளோ இல்லையோ, திருமாலிருஞ்சோலைக்கு மட்டும் நூறு தடா அக்காரடிசில் நூறு தடா வெண்ணெய். திருப்தியான்னு கேட்டாரா ramanujar. கள்ளழகர் கேட்டார், இதை விட திருப்தி வேற என்னப்பா வேணும், நீ கொடுத்ததுக்கு அப்புறம். உடனே கிடு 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 நேர ஸ்ரீவில்லிபுத்தூர் ஓடுறாராம். ஆண்டாள் பார்த்தா, ஐயோ என்ன ஆசையா வரார் அப்படின்னு சொல்லி ராமானுஜரை வரவேற்க வெளில ஓடி வந்துட்டாளாம் குழந்தை. சாதாரணமா மூலவர் பக்கத்துல தானே உற்சவர் இருப்பா. இந்த உற்சவ ஆண்டாள் துள்ளி குதிச்சு ஓடி வந்துட்டாளாம், நம் கோயில் அண்ணன் வரார்னு. அதனாலதான் பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, நம் கோயில் அண்ணன். நான் எப்பயோ சொன்னேன், ஆனா இப்ப பண்ணிட்டாரு. அப்ப ஆண்டாள் ஆசையை நிறைவேற்றிட்டு எல்லா பெருமாளுடைய ஆசையை நிறைவேற்றுற ராமானுஜரை விட்டா நமக்கு வேற போக்கிடம் உண்டா? உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி மட்டும்தான், நமக்கு வேற ஒன்னும் தெரிய வேண்டாம். அந்த ராமானுஜா அப்படின்ற அந்த நாமமும் உடையவர் திருவடி நிதைகளும் போதும். அதை பிடிச்சிட்டோம்னா போதும், உடையவர் திருவடி தான் நமக்கு எல்லா விதத்திலையும் ஏற்றம்.
நம்ம வேற ஒன்றும் தெரிய வேண்டாம், பெரிய சாஸ்திரம் புரிய வேண்டாம், சம்பிரதாயம் தெரிய வேண்டாம். ராமானுஜர்னு ஒருத்தர் நமக்காக அன்றும் உண்டு, இன்றும் உண்டு, என்றும் உண்டு. அதே ramanujar நம்ம குடும்பத்துக்கும் உண்டு, வம்சத்துக்கும் உண்டு, பரம்பரைக்கும் உண்டு. எதிர்கால குழந்தைகள் என்னாவான்னு கவலைப்படாதீங்க. என்ன தைரியம்னா ராமானுஜான்ற ஒருத்தர் மேல இருக்கிற தைரியத்துல சொல்லிட்டு இருக்கேன். இந்த இருபத்தேழு வருஷத்துல எத்தனையோ ஸ்ரீ வைஷ்ணவா சத்கதி அடைஞ்சிருப்பா, எத்தனையோ ஸ்ரீ வைஷ்ணவா புதுசா வந்திருப்பா. ஆனா மாநாடு நடந்துகிட்டு தானே இருக்கு, வருஷா வருஷம் நடந்துட்டு தான் இருக்கு. இத்தனை பாகவத கோஷ்டி விட்டல் விட்டல் விட்டல்னு கத்தினோன்னு ஆளாளுக்கு ஓடி வந்து ஓடி வந்து ஆடுறான். அப்ப என்னடான்னா ramanujar அப்படி இறுக்கி பிடிச்சு வச்சு சகலத்தையும் நடத்தின்னு இருக்கார் இல்லையா, அப்புறம் வேற என்ன குறை? அப்ப இவ்வளவு தூரம் எல்லாத்தையும் நடத்துறவர் நம்ம காலத்தை நடத்த மாட்டாரா? நம்ம வாழ்க்கையை நடத்த மாட்டாரா? நம்ம உடம்ப பாத்துக்க மாட்டாரா? பிள்ளை குட்டிகளை பாத்துக்க மாட்டாரா? நமக்காக மட்டும்தான் நம்ம ramanujar. அதனாலதான் இப்போதைக்கு அப்போதே வந்துட்டார். பின்னாடி நாம வந்து சிரமப்படக்கூடாதுன்னு முன்னாடியே அவர் வந்து தவம் பண்ணி நம்மளை காப்பாத்தினார், காப்பாத்தின்றிருக்கார், இனியும் காப்பாத்துவார். அதனால உக்காந்தாலும் எழுந்தாலும் நடந்தாலும் நின்னாலும் அஷ்டாட்சரத்தை விட பெருசு ராமானுஜான்ற சதுரக்ஷன். ஏன்னா நம்ம வடுக நம்பி சொல்லுவாராம், முதலியாண்டான் கூரத்தாழ்வான பார்த்து இரு கரையார்னு கிண்டல் பண்ணுவாராம். இந்த சம்சார சாகரத்துக்கு ரெண்டு கரையாம், ஒரு கரை ஆச்சாரியன், ஒரு கரை பகவானா நாராயணனா. இந்த முதலியாண்டான் கூரத்தாழ்வான்லாம் அப்பப்ப ரங்கராஜன் கரைக்கு போவாளாம், அப்பப்ப ராமானுஜன் கரைக்கு வருவாராம். அதனால வடுக நம்பி கிண்டல் பண்ணுவார், ரெண்டு கரையை அலைஞ்சிட்டு இருக்காவெல்லாம் இரு கரையார் அப்படின்னு வாராம். ஏன்னா இவருக்கு ஒரே ஒரு கரை தானா, ராமானுஜான்ற ஒரு கரை. அதனால நம்ம எல்லாம் ராமானுஜ கரையில ஒதுங்கிட்டோம். இங்கேருந்து பார்த்து ரங்கா சௌக்கியமா, வரதா சௌக்கியமா, கோவிந்தா சௌக்கியமா அப்படின்னு கையை காட்டினா போதும், இருக்கிற இடம் சுகமான இடம், உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. அதனாலதான் காரே கருணை ராமானுசா. அதனால நமக்காக இப்போதைக்கு அப்போதே எல்லா பிரிவாளும் எல்லாம் பண்ணி வச்சுட்டா அந்த ராமானுஜருடைய திருவடி நிலைகளை நினைச்சுண்டு அவரையே தியானம் பண்ணிண்டு அவர் சொன்னபடி வாழ்ந்தோம்னா போதும். ஏன்னா அந்த ஊம வைஷ்ணவர் ஒருத்தருக்கு அழகாக ramanujar ஸ்ரீரங்கத்துல கிருப பண்றார். ஒரு அந்த ஸ்ரீரங்கத்துல ramanujar மடத்துல ஒரு ஊம வைஷ்ணவர் இருந்தார். அவருக்கு ஒன்றும் தெரியாது, பேச வராது, ஒன்றும் பண்ண தெரியாது, பஜனை எல்லாம் பாட மாட்டார். ramanujar காலக்ஷேபம் பண்ண அங்க உக்காந்துட்டு இருப்பார், அவ்வளவுதான்.
ஒரு சந்தர்ப்பத்துல எல்லாரும் வெளியில போயாச்சு. ramanujar இருக்கார், அந்த ஊம வைஷ்ணவர் இருக்கார், கூரத்தாழ்வான் இருக்கார் மடத்துல. நம்ம ரங்கநாயகி கோவில் பக்கத்துல வெளில வந்தோம்னா மடம் இருக்கு இல்லையா, அதுதான் ராமானுஜருடைய மடம். அப்ப அழகா ramanujar திடீர்னு வெளில வந்தார். அந்த ஊம வைஷ்ணவருக்கு வா அப்படின்னாராம். அவர் கண்கள்லேருந்து கண்ணீர். ராமானுஜருக்கு என்ன தெரியறதே, என்ன கூப்பிடுறாரே அப்படின்னு வந்தாராம். ramanujar தன் அறையில நுழைஞ்சு கதவை தாழ்பால் போட்டுட்டார். கூரேசருக்கு மனசு அடிச்சுக்கிறதாம், இவருக்கு என்னமோ ஸ்பெஷலா கிருபை பண்ண போறார், நமக்கெல்லாம் யாருக்கும் கொடுக்காத கிருபை அப்படின்னு சொல்லி நரகமே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சாவித்வாரத்து வழியா உள்ள பாக்குறாராம். அப்ப ramanujar அந்த ஊம வைஷ்ணவருக்கு காலை நீட்டிட்டு, அப்போதைக்கு இப்போதே சொல்றேன், என் காலை பிடிச்சுக்கோ, அது போதும், வேற ஒண்ணும் வேண்டான்னுட்டாராம். ஊம வைஷ்ணவர் அந்த திருவடியை பிடிச்சுண்டு கதறி கதறி அழுதாராம். சரி, அவர் அழுதா நியாயம், கூரேசன் அழுதாராம் வெளியிலிருந்து. ஏண்டானா எனக்கு படிக்க தெரியும், நன்னா கிரந்தங்கள் வாசிப்பேன், புத்தி இருக்குன்றதுனால பிரபந்தம் வாசின்றார், விரதம் இருன்றார், கோவிலுக்கு போன்றார். ஆனா அந்த ஊம வைஷ்ணவனுக்கு ஒண்ணுமே வராதுன்னு அவர் திருவடியை காட்டினாரே, நான் ஊமையா பொறக்காம வீணா போனேனேன்னு அழுதாராம். அப்ப உடையவர் திருவடி, வேற என்ன வேணும்? எப்பொழுதுமே நம்ம தலைமையில என்ன இருக்குன்னா உடையவர் திருவடி. நன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க. தலைக்கு மேல என்ன இருக்குன்னா உடையவர் திருவடி இருக்கு. உடையவர் திருவடி தலைக்கு மேல இருந்தா யமன் தான் வருவானா? வேற யாராவது தான் நெருங்குவாளா? ஒரே ஒரு ஆள் வருவார், நாராயணன் வருவார், வா போலாம் அப்படின்னு பரமபதத்துக்கு அழிச்சுட்டு போகிறதுக்கு மட்டும்தான் வருவாரே ஒழிய வேற எதுவும் பக்கத்துல வராது. அதனால அப்போதைக்கு இப்பொழுதே உய்ய ஒரே வழி உடையவர் திருவடின்னு இருக்கு. ராமானுஜா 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 ராமானுஜா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ராதே கிருஷ்ணா.